என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் உன் இல்லத்தை தேடி வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, நானாக உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே நீ என்னை உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் இப்படி ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதுபோலதான் இந்த கருப்பன் நானும் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனை சாதாரணமாக வந்து அமர்ந்து விட்டேன் என்பது உனக்கு நன்கு தெரியும் அல்லவா? காரணம் எதுவும் இல்லாமல் இந்த கருப்பன் உன்னுடைய இல்லத்திற்கு வருவேனா? ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நம் அப்பன் வந்திருக்கிறார் என்ற நம்பிக்கையில் என் பிள்ளை நீ என்னுடைய வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நாளைய விடியலில் என்னுடைய குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் இருக்க போகிறது. அதை கொடுக்க வேண்டியது இந்த அப்பனுடைய கடமை அல்லவா? என் பிள்ளையின் மனதில் ஏற்படுத்தி இருக்கின்ற எத்தனை நாட்கள் ஏக்கம் நாளைய விடியலில் உனக்கு பூர்த்தி செய்துவிட வேண்டும் என்று உன் அப்பன் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்துவிட்டு உன்னுடைய வேலையிலை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். அப்படியானால் உன் அப்பன் இன்றே உன் இல்லத்திற்கு குடியேற வேண்டும் அல்லவா? நான் அங்கு இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய ஆசைகளையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் தங்க பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் என்னெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய இல்லம் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லத்தில் எந்த விதமான செயல்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் கேட்க வரவில்லை. சுத்தம் என்பது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் எல்லோராலும் சில நேரங்களில் அவர்களின் வேலைகள் காரணமாக எப்போதும் சுத்தம் செய்து கொண்டிருக்கவே முடியாதல்லவா? அதனால் அவர்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் அத்தனையும் செய்து கொள்ளட்டும். இருப்பினும் நான் எதிர்பார்க்கின்ற சுத்தம் என்ன தெரியுமா?
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த பரிசுத்தமான சுத்தம்தான். நிறைய பேர் சொல்கிறார்கள் அல்லவா, கோவிலுக்கு குளிக்காமல் செல்லக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் வணங்கக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் நினைக்கவே கூடாது என்றெல்லாம். என் தங்க பிள்ளை, நீ உண்மை என்னவென்றால் மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்க்கிறார்கள். நீ குளித்தாயா குளிக்கவில்லையா என்றெல்லாம் தெய்வம் ஒருபோதும் உன்னை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவிற்கு மனதில் நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு மனதில் தூய்மையோடும் தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வத்தை பற்றி என்ன நினைக்கிறாய் என்பதும், தெய்வம் என்பது உன்னை அரவணைப்பார்கள், உன் வாழ்க்கையில் உனக்கு பாதுகாவலாக நிற்பார்கள், தீய சக்தியிலிருந்து மீட்டெடுத்து காப்பாற்றுவார்கள். இந்த கருப்பனுக்கு அப்படித்தானே நான் என்னுடைய குழந்தையாக நான் பார்க்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதுவெல்லாம் இருந்தால் நல்லபடியாக வாழ்க்கை இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு ஒவ்வொன்றையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என் குழந்தையின் மனதில் தேவையில்லாத எண்ணங்களும் எந்த விதமான சங்கடங்களும் தேவை கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அப்பன் உன்னை காக்க வந்து விடுவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் சில விஷயங்களை எல்லாம் நீ எப்போதுமே புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒன்று நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறது, அதிலும் இந்த கருப்பன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் நாமே தெரியாமல், நமக்கே தெரியாமல் நாம் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நாம் வாழ்க்கையில் செய்திருக்கின்றோம். அப்படியான உனக்கு தெரியாமல் செய்த விஷயத்திற்காக தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது, கூடவே வருகிறது என்றால் இனிமேல் பல நல்ல விஷயங்களை நீ வாழ்க்கையில் செய்ய வேண்டும். அது அப்போதுதான் தெய்வம் நிரந்தரமாக உன்னோடு குடியிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வத்தையும் உன் மீது அன்பு செலுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னிடத்தில் நீ எனக்கு அதை செய்ய கொடு, இதை செய்ய கொடு என்று உன் கருப்பனானவன் ஒருபோதும் கேட்டது இல்லை. என் தங்க பிள்ளையே, எனக்கு செய்வதை நீ இல்லாததற்கு செய்து கொடுத்து உதவினாலே போதும், அது என்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே.
தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது அல்லவா? என் அன்பு குழந்தையின் மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில எண்ணங்களும் சில ஆசைகளும் இந்த கருப்பன் நான் நன்கு அறிவேன். இன்று உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்துவிட்டு அதையெல்லாம் உனக்கு நிறைவேற்ற போகின்றேன். மனது முழுக்க நம்பிக்கையோடும் என் பிள்ளையே இப்போது என்னை வணங்கும் போது அப்பன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருப்பேன். நான் இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தையே முதலில் குடும்பத்திற்குள் எந்த விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் அன்புடனும் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த ஒற்றுமையானது இப்போது நடிப்பாக இருக்கக்கூடாது. ஆழ்மனதிற்குள் சிந்தித்து நம்முடைய தெய்வம் நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் என்னென்ன உறவுகள் நம்முடைய உறவு என்றும் எந்த அளவிற்கு பலப்பட வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்ற வந்திருக்கின்ற நேரத்தில் நம்முடைய உறவுகளை தொலைத்து நம்முடைய உரிமைகளை தொலைத்து தெய்வத்தின் முன்னால் கெட்ட பெயர் வாங்கிவிடக் கூடாது என்கின்ற பயம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, அதனால் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு சொந்தமானவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர் உண்மையான அன்பிற்கினை கொடுத்து தெய்வத்தின் அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளை உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்த சத்தியங்கள் இன்னும் நிறைய நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் மனதிற்குள் எழுந்த அந்த சந்தேகம்தான். இந்த கருப்பன் நமக்கு இதை கொடுப்பானா, சொன்ன வாக்கினை காப்பாற்றுவானா என்று உனக்குள் தோன்றிய சிறு சந்தேகம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சில காலம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதையும் நிறுத்தி வைத்துவிட்டு தாமதப்படுத்தியிருக்கின்றது. அதனால் இனியும் அது தாமதிக்காது. ஏனென்றால் உனக்கு நான் இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வந்து விட்டதல்லவா? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ இல்லையோ, முதலில் உன் மீது நம்பிக்கை வைக்கின்றாயல்லவா? சரியான செயல்களும் உன்னை தெய்வத்திற்கு அருகே கொண்டு வந்து செல்லும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறதா என்ற கேள்விகள் எல்லாம் கேட்கின்ற பல பிள்ளைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். என் அப்பனே, நீயும் ஏதோ பேசுகிறாய்.
நீயோ ஏதோ சொல்கிறாய், நானும் உன்னை நம்பிதான் இருக்கிறேன், எதையாவது நடத்தி கொடுத்து விடு என்று என் மீது செல்ல கோபம் கொள்கின்ற என் குழந்தையும் நான் பார்க்கின்றேன் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லோரையும் நான் என் அன்பால் அரவணைக்கிறேன். எல்லோருடைய உறவுகளையும் உணர்வுகளையும் நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்ற நான் ஓடோடி வருகிறேன். என் தங்கமே, தாமதித்தாலும் காலம் எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நிச்சயமாக ஒரு நாள் அப்பன் அதை கொடுத்து விடுவேன் என்பதை நீ நம்பினால் போதும். நீ என் மீது கோபம் கொண்டாலும், நீ என் மீது அன்பு கொண்டாலும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையுமே உன் அப்பன் கருப்பண்ண சாமி சரியாக தான் நான் பார்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இது எல்லாமே எனக்கு ஒன்றுதான். நான் எல்லோரையும் அன்போடுதான் பார்க்கிறேன். நான் யார் மீதும் எந்த வெறுப்பினையும் நான் காண்பிப்பது கிடையாது. தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவேன் என்பதை மறந்து விடாதே. தவறு என்பது எல்லை மீறும் போதுதான் உனக்கான வாய்ப்புகளை தட்டி செல்லும் போது நடந்தாலும் என்னை யார் மிரட்டுவது, என்னை யார் கட்டுப்படுத்துவது என்கின்ற அகந்தையிலேயே யார் ஒருவர் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த கருப்பனின் கையிலிருந்து தண்டனை கிடைத்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் என்னுடைய விடியில் என் பிள்ளையாகிய நீ இந்த கருப்பனை உன்னுடைய இல்லத்தில் இன்று குடியமர்த்தி வைத்துவிட்டு அப்பனுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு நாளைய விடியலில் நிச்சயமாக என் பிள்ளை மனம சந்தோஷத்தோடும் அந்த நாளை நீ தொடங்க வேண்டும். உனக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் எளிதில் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதல்லவா? அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தையும் பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகளை உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இந்த இரண்டையும் நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த கருப்பன் உன்னிடம் சொல்கின்றேன். இதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றியை தான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகின்றது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படிக்கட்டையும் கடந்து நீ உனக்கான வெற்றி அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதையும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இது நாள் வரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி தேடி சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை போல உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அந்த சக்தியை நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் போது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விருத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் எல்லாம் முடியும், இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் இந்த விஷயத்தை செய்ய முடியாது, எனக்கு அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டு தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள் அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்போதும் நேர்மறையாக வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதும் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்போது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாதல்லவா என்ற தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிகவும் அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டும் செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி எதுவும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தை நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமையப் போகிறது.
எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சிகளை செய்து கொண்டு வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்க போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சியின்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்களை செய்பவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான தவறினை உணர்த்த வேண்டும் அல்லவா? உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய துரோகியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டும் பரிசாகவும் பதிலாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடும் இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகிறாய். ஒவ்வொரு படிக்கட்டையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததை போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையப் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு அல்லவா என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் போது உன் அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விருத்தியோ ஏற்படுகிற சூழ்நிலையும் வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்துக்கொள். என்னால் முடியும், எல்லாம் என்னால் முடியும். என்னால் முடியவில்லை என்றால் யாராலும் முடியாது. இந்த அப்பன் எனக்கு துணையாக இருக்கும்போது நான் இதை செய்து விடுவேன், வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள் அதிகமாக வைத்திருக்க வேண்டுமல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கிறாயோ அப்போது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாகவும் மிகவும் அழகாகவும் நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டும் செய்வார்கள். தவறுகள் செய்பவருக்கோ துரோகங்கள் செய்பவருக்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதேனும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமைய போகிறது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கையோடு கொண்டு வந்து தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்க போகின்றேன் என்பதை மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் நேர்மையாகவும் உண்மையாகவும் உன்னுடைய மனசாட்சியின்படி வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவரையும் துரோகங்கள் செய்பவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடக் கூடாது. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறனை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்க பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போது நீ மௌனத்தை மட்டும் பரிசாக கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்போது நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து அது உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.